அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த துவீபூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராபபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ் பயிரஜநீங்கர பரமஜனேவாய நம கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஐராவக்ஷேத்தவிஷியகாலராஜநமீங்கரமஜனேவாய நம ॐ क्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावदक्षेत्रे भविष्यकाल श्री अधिराजनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावदक्षेत्रे भविष्यकाल श्री अधिराजनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ಓಂ ಕ್ರೀಂ ಪುಷ್ಕರಾರ್ತದ್ವೀಪೂರ್ವ ಮಂತ್ರ ಮೇರು ಹೈರಾವತಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಕಾಲ ಶ್ರೀ ಅಧಿರಾಜಮಿ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ಓಂ ಗ್ರೀಂ ಪುಷ್ಕರಾರ್ತದ್ವೀಪೂರ್ವಮಂತ್ರ ಹೈರವತಕ್ಷೇತ್ರಯ ಭವಿಷ್ಯಕಾಲೀ ಅಧಿರಾಜಮಿ ತೀರ್ಥಂಗರ ಪರಮಜನ ದೇವಾ ನಮಗ ஓம் கிரீங புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவ கஷத்தவிஷியகாலராஜநமீ தீங்கரமஜனேவாய நம ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஐராவதேத்திரவிஷ்யதிராஜநாஸீ தீர்ங்கர பரமஜன தேவாய நம ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ் பயிராஜநாஸ்வமீ தீர்ங்கரபரமஜர தேவாய நமோ நமக